அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் water Diviner Tiruchengode Deepak பேசுகிறேங்க. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா வரைபடம் மூலியம் நீரோட்டம் பார்க்குறது எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சரிங்களா? அதாவது இது என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிலத்தோட வரைபடம். அந்த வரைபடத்தை வச்சு நம்ம வந்து பார்த்திங்கன்னா எந்த இடத்த அவங்களுக்கு வந்து நீரோட்டம் இருக்குது, எந்த இடத்த நீர் மட்டம் இருக்குது, என்னங்கிறதுங்கிறத பார்த்துட்டு இந்த இடத்த போர் அமைச்சா தண்ணி வருமா வராதா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி சொல்கிறோம். சரிங்களா? வந்து இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருப்பூர் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா தாராபுரத்துலேருந்து ஒருத்தர் அனுப்பிச்சுட்டாரு. இந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் கோவை டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக எக்ஸாக்டாக எந்த ஊர் அப்படின்ட்டு தெரில. அவர் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர்காரர், அவர் அனுப்பிச்சுட்டார். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பக்கத்துலேருந்து நமக்கு அவங்களோட காட்டோட வரைபடம் FMB வச்சு அதில் வந்து பார்த்திங்கன்னா நீர்மட்டம் இருக்கா இல்லையான்னு கொஞ்சம் செக் பண்ணி சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரியும் நம்மளை கேட்டிருந்தாங்க. நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல ஃபுல்லாகவே செக் பண்ணி ஆராய்ஞ்சு பார்த்துட்டு எந்தெந்த இடத்துல லேயர் போகுது, எந்தெந்த இடத்துல ஜாயிண்ட் ஆகும், எந்தெந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓட்டுனிங்கன்னா தண்ணி ஆகும் அப்படிங்கிறதையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கணிச்சு சொல்லிட்டு தான் இருக்கோம். சரிங்களா? அதாவது இப்போ உங்களுக்கு வந்து ஒரு சந்தேகம் வரும், இந்த மாதிரி பார்த்துட்டு கரெக்டாக எந்த இடத்த வச்சு நம்ம போர் போடுறது, எந்த இடத்த மட்டம் கடை இருக்கும், எந்த இடத்த மையம் செலக்ட் பண்ணுறது அப்படின்னு தெரியாது அப்படிங்கிற மாதிரி சந்தேகம் உங்களுக்கு வரும். அதுக்கு என்னென்னா நம்ம இந்த மாதிரி வந்து இந்த வயலில் எக்ஸாக்டாக இந்த மாதிரி இடத்துல அமையும் அப்படின்ட்டு நம்ம சொல்லிடுவோம். அங்கே இருக்க வந்து பார்த்திங்கன்னா லோக்கல் வாட்டர் டிவைனர் வச்சு மார்க் பண்ணிவிட்டு அந்த இடத்த நம்ம ட்ரில் பண்ணவே தண்ணி வந்துடும். சரிங்களா? அப்படி இல்லைனாலும் நம்மளை வந்து பார்த்திங்கன்னா வந்து செக் பண்ணி கொடுங்க அப்படின்னாலும் அதுவும் முடிஞ்ச அளவுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். நம்ம போக முடியாத சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருக்குதுன்னா இந்த மாதிரி நம்ம ஆன்லைன் மூலியமாக செக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? இது போன்ற நம்மளோட வீடியோ மென்மேலும் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டீஸ் வரும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.